ஹாய், எப்படி இருக்கே? Karpagam from dhoolkappu kitchen. இன்னைக்கு ரெசிபி தேங்காய் திரட்டுப்பால். தேங்காய் திரட்டுப்பால் வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னல். அதுக்கு தேவையான சாமான்கள்: ரெண்டு கப்பு தேங்காய், ரெண்டு கப்பு வெல்லம், ஒரு கப்புங்கிறது இருநூத்தி ஐம்பது எம்எல்.
டம்ளர் கணக்குக்கு ஒரு கப்புன்னா ஒன்னே கால் டம்ளர், ரெண்டு கப்புன்னா ரெண்டரை டம்ளர்.
ஒரு டீஸ்பூன் ஏலக்காய், கசகசா ஒரு டேபிள் ஸ்பூன், கடலப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், பாசிப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், அரிசி மாவு ஒரு டேபிள் ஸ்பூன், நெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன். இதான் தேவையான சாமான்கள். க நீங்க கேட்கலாம், எதுக்கு வந்து தேங்காய் தட்டிப்பாலில் வந்து கடலப்பருப்பு கசகசாலாம் சேர்க்கிறேன்? இதெல்லாம் சேர்த்தேன்னா ரொம்ப வாசனையா இருக்கும், பைண்டிங்கா இருக்கும். இப்போ இதெல்லாம் வறுத்துக்க போறேன். கசகசா, பாசிப்பருப்பு, கடலப்பருப்பெல்லாம் நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிக்க போறேன். அதுக்கப்புறம் பொடி பண்ணிட்டு வரப்போறேன். தேங்காய் திரட்டுப்பால் ஆரம்பம். இது நானாவே பண்ற ரெசிபி. சூப்பரா இருந்தது. தீபாவளிக்கு பண்ணினேன். இப்போ ஸோ உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். கடலப்பருப்பு, பாசிப்பருப்பு கொஞ்சம் லேசா செவக்கிற மட்டும் வறுத்துக்கோங்க. கசகசாவையும் போட்டுக்கிறேன். நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வறுத்துக்கோங்க. போரும். இப்போ செவந்தது. ஃபைவ் மினிட்ஸ் கூல் ஆகட்டும். பொடி பண்ணிட்டு வரேன் மிக்சியில். கடலப்பருப்பு, பாசிப்பருப்பு, கசகசாலாம் தனியாக மிக்சியில் பொடி பண்ணிக்கிறேன். சூப்பர் வாசனை, பா கம கம கமங்கிறது.
கசகசா போட்டால் வேற லெவல்.
அரிசி மாவும் இதோட சேர்த்துடுறேன். இப்போ தேங்காயை ஒரு பெரட்டு பெரட்டிட்டு அதையும் மிக்சியில் லேசாக ஒரு சுத்து, ஏன்னா கெட்டு போகாமல் இருக்கும், ரொம்ப நாள் நீங்கள் வச்சுக்கலாம்.
எல்லார் வீட்லேயும் தென்னந்தோப்பு இருக்கும், நிறைய தென்னை மரம் இருக்கும். அதனால் ஏதாவது ஒன்றுன்னா தேங்காயை எடுத்து அதில் ஒரு பட்சணம் பண்ணிவிடுவா. தேங்காய் திரட்டு பாலுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்டாண்டர்டு ட்ரெடிஷ்னல் பட்சணம். அந்த காலத்தில் பொண்ணை கொண்டு போய் மாப்பிள்ளை ஆற்றுல விடுறது, இல்லாட்டா சீர் வைக்கிறது, இந்த மாதிரி சமாச்சாரங்கள் எல்லாத்துக்கும் தேங்காய் thirattu paal கண்டிப்பாக உண்டு.
ரெண்டு நிமிஷம் வறுத்துன்ட்டேன். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதான். இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறட்டும். இதை தனியாக மிக்சியில் அரைச்சிக்கிறேன். பல்ஸ் மூடில் ஒரு சுத்து தான், அதுக்கு மேலே அரைக்கக்கூடாது, மையா அரைக்கக்கூடாது, தண்ணி எல்லாம் ஊற்றக்கூடாது. இந்த அளவுக்கு பொல பொலன்னு அரைச்சிக்கோங்க. வெல்லத்தை கரைச்சி வடிகட்டின்னு வரேன். ரெண்டு கப்பு வெல்லம் முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. கோயம்புத்தூர் போகிறேன் என்னோட ஃப்ரெண்டாத்துக்கெல்லாம், அதுக்கு தான் இந்த ஸ்வீட் எல்லாம் பண்ணி எடுத்துட்டு போறேன்.
சீர்.
வெல்லம் கரைஞ்சி கொடுத்து இப்போ ஃபில்டர் பண்ணிக்கிறேன்.
எவ்வளவு மண் தூசியெல்லாம் இருக்குது பாருங்க. கண்டிப்பாக வெல்லத்தை ஃபில்டர் பண்ணிக்கோங்க, மறந்து போயிடாதீங்க.
வெள்ளை தண்ணியை ஊற்றிக்கிட்டேன், கரைச்சுன்ட்டு நல்ல ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறம் தான் நம்ம தேங்காயெல்லாம் போட்டு கலரணும். வெல்லத்துக்கு பாகு பதம்லாம் கிடையாது. நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிக்க விடுங்க, அவ்வளோதான். வெல்லம் கொதிக்க ஆரம்பிச்சு ரெண்டு நிமிஷம் ஆயிடுத்து. இப்போ வந்து இந்த தேங்காயை போட்டுக்கிறேன். இந்த பவுடரையும் போட்டுடுங்கோ, அவ்வளோதான். நல்லா கலருங்கோ, கட்டி இல்லாமல். கேஸை மீடியமில் வச்சுக்கோங்க. தெளிச்சாலும் தெளிக்கும். பாருங்க, கெட்டி ஆயிண்டு வருது பாருங்க. இந்த மாதிரி பண்ணி பாருங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும், அதுக்கப்புறம் நெய் விட்டுக்கலாம். கடாயில் ஒட்டாமல் சுருண்டு பந்து மாதிரி வரணும், அதான் கணக்கு.
பாருங்க, வல்கேனோ மாதிரி எரப்டா இருக்கு.
இது கலரத்துக்கு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் ஆகும், ஏன்னா கெட்டியாக இருக்கு. ரெண்டு டீஸ்பூன் நெய், ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் பொடி. ரொம்ப கெட்டி ஆகணும்னு கணக்கு இல்லை, ஏன்னா கொஞ்சம் தலை தலைன்னு இருக்கும்போதே எடுத்து வச்சுன்னா ஆறினா நல்லா கெட்டி ஆயிடும். எப்போதும் இந்த வெள்ளை சமாச்சாரமே அப்படிதான். இன்னொரு டீஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். மொத்தம் மூணு டீஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். நல்லா சுருண்டு வந்துடுத்து, ஏனத்துல ஒட்டாம இருக்கு. இதான் பதம். கேஸ் அணைச்சிடுறேன். கேஸ் அணைச்சிட்டேன், அவ்வளோதான். கொஞ்சம் ஆற வச்சிருக்கேன். இப்போ உருட்டி பார்க்குறேன். இங்கே பாருங்க, கையில் ஒட்டாம வருது பாருங்க. இதான் கரெக்ட் பதம். பாருங்க, ஒட்டவே இல்லை பாருங்க, அல்வா மாதிரி வந்திருக்கு. அவ்வளோதான், தேங்காய் தட்டி பால் ரெடி. இதுக்கு தேவைப்பட்டா டாப்பிங் போட்டுக்கோங்க.
சர்வம் பிள்ளையார் அர்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.
Thank you, bye, Jai Hind.